Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது வந்து ஒன் டூ த்ரீ டேஸ் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை எடுத்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஏழு எட்டு பச்சை மிளகாய் வந்து இது போல் வந்து நான் கீரி எடுத்து வச்சுக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ வந்து செய்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு இருந்து அரை கைப்படி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ வந்து இரண்டு மூணு தக்காளி பழம் வந்து நான் நல்லா பழுத்த பழமை பார்த்து இது போல் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா கடலை மாவு தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதோட தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நான் கம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வந்து நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு காரம் கொஞ்சம் அதிகமா இருந்தாதான் வந்து நல்லா இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன் மினிட்டுக்கு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணுங்க. வதங்கி வந்த உடனே எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கடலை மாவு இதை வந்து சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடணும். இல்லைன்னா வந்து சீக்கிரமாவே கெட்டிப்பட்டுடுங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க புளிக்கரைசலும் சேர்த்துடலாம். இந்த திப்பிகள் வந்து எடுத்துடலாங்க. இது கூடவே கொஞ்சமா வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இது எல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நுரெல்லாம் அடங்கிட்டு நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பராகவே வந்து கடலை மாவு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ருசிக்கிறதுக்கும் ரொம்பவே அருமையா இருக்குங்க. இப்ப இந்த கடலை மாவு கூட்டு பாத்தீங்களன்னா தோசை, இட்லி, கேழ்வரகு களி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.